ஏ பிள்ளைங்களா, இந்த பக்கம் ரொம்ப கூட்டமாக இருக்குது, கவனமாக வாங்க, எங்கள் பின்னாடியே வாங்க.
ஆ சரி.
ஆ சரி சரி. ஐயோ, இவங்க எல்லாம் எங்கே போனாங்க தெரியலையே. இவ்வளோ கூட்டமாக இருக்கு, எப்படி இவங்கள தேடுறதுக்கு? பின்னாடியே தான் போயிட்டே இருந்தேன். திடீர்னு எங்கே போனாங்கன்னா தெரியல. ஃபோனும் இல்லை. யார்கிட்ட சொல்லி அம்மைக்கு ஃபோன் பண்ணுறதுக்கு? ஐயோ, இப்போ என்ன பண்ண? இங்கேருந்து தெப்ப குளத்துக்கிட்ட எப்படி போகணும்னு எனக்கு தெரியலையே. பேசாம இப்படியே நடந்து கோயிலுக்கிட்ட போயிடுவோம். எல்லாரும் ஒரு வேளை கோயிலுக்கு தானே போவாங்க. நேரம் ஃபோன் மட்டும் இருந்திருந்தா அம்மைக்கு ஃபோன் பண்ணி நான் இதில் நிற்கேன்னு சொல்லியிருக்கலாம். பேசாம கோயிலுக்கிட்டே போவோம், அதான் நல்லது. இங்கேயுமே யாரையும் காணோம். சரி, நம்ம இதிலே நிற்போம். கோயிலுக்கு தானே போகணும்னு சொன்னாங்க. அந்த பக்கமாக சுற்றி இதில் வந்தாலும் வருவாங்க.
டேய் அங்க பாருடா, ஒரு பிள்ளை மட்டும் தனியா நிக்கி. வா போய் பேச்சு கொடுப்போம்.
என்ன அவ கூட யாராவது வந்திருப்பாவ, அப்புறம் நீங்க பாட்டுக்கு போய் மாட்டிக்கிடாதீங்க.
டேய் நான் ரொம்ப நேரமா பார்த்துக்கிட்டு தான் நிக்கேன். அந்த பிள்ளை அதுல தனியா தான் நிக்கி. வா பேச்சு கொடுத்து பார்ப்போம். கையில காதுல ஏதாவது இருக்குன்னா நைஸா கழட்டி வாங்கிடுவோம்.
இவ்வளோ பெரிய கூட்டத்துல நீங்க கையில கால்ல கிடக்கிறது கேட்டாங்கன்னா அவ்வளோதான். அது கத்தி கூப்பாடு போட்டு ஊரை குட்டிடுச்சுன்னா அவ்வளோதான், நம்ம மாட்டிக்கிடுவோம். பார்த்தனே.
டேய் அதுக்கு தாண்டா எக்ஸ்பீரியன்ஸ் வேணும்னு சொல்றது. நான்லாம் எவ்வளோ வருஷமா திருடிக்கிட்டு இருக்கேன் தெரியுமா? நைஸா அவ கையில இருக்க பர்ஸ் அடிச்சுட்டு வரேன் பாரு.
அவகிட்ட தான் பர்ஸே இல்லையே தல.
பேண்ட் பக்கத்துல வச்சிருப்பாடா, வா.
இன்னைக்கு நல்லா மாட்டிக்க போறோம். இவர்கிட்ட சொன்னாலும் மண்டையில ஏறாது.
ஏய் பாப்பா.
என்ன அங்கிள்?
எது அங்குலா?
ஆமாம் அங்கிள், நீங்கள் பார்க்க அங்கிள் மாதிரி தானே இருக்கீங்க, அதனால தான். ஆமாம், என்ன விஷயம்?
ஆமா, என்ன இங்க ரொம்ப நேரம் தனியா நின்றுட்டு இருக்க? என்ன ஏதாவது திருட்டு வேலை பண்றியோ?
ம் இவரே ஒரு திருடர். அவகிட்ட போய் கேட்டுட்டு இருக்கா பாரு, திருட்டு வேலை பண்றியோன்னு.
இல்லை அங்கிள், நான் எங்கள் அம்மாவை தேடி நின்றுட்டுருக்கேன். யாரையுமே காணோம். எல்லாரும் சேர்ந்து தான் கோயிலுக்கு வந்தோமா, கூட்டத்தில் நான் மட்டும் தொலைஞ்சிட்டேன்.
நல்லதா போச்சு.
என்ன அங்கிள்?
ஓ அப்படியா? அஹ், நீ ஒன்றும் பயப்படாத. உங்க அம்மா அப்பா எங்க இருக்காங்கன்னு பார்த்து நானே உன்னை கொண்டு போய் விட்டுறேன்.
வேண்டாம் அங்கிள், அவங்க இங்கே வந்துருவாங்க கோயிலுக்கிட்ட. அப்போ நான் அவங்க கூட போய்க்கிறேன். தெரியாதவங்க கூட எல்லாம் பேசக்கூடாது போகக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காவ.
ஏ பாப்பா இங்க பாரு, நான் சொல்றதை கேளு. இதுல நின்னா சரி வராது. நிறைய திருட்டு பசங்க எல்லாம் இருக்காங்க. உன் கையில காதுல கிடக்கிறதையெல்லாம் களைச்சிட்டு போய் வித்துருவாவ. உன்னையும் தூக்கிட்டு போய் உன் கிட்னியை எடுத்து வித்துருவாங்க.
ஐயோ அங்கிள், என்ன சொல்கிறீங்க நீங்கள்?
ஆமா ஆமா, அப்படி எதுவும் நடக்கக்கூடாதுன்னு தான் நாங்க வந்து பாதுகாப்பா நின்றுட்டு இருப்போம். இப்படி ஏதாவது பிள்ளைங்க தனியா நின்னா கூட்டிட்டு போய் சேஃபான இடத்துல விட்டுருவோம்.
அப்படியா?
யார் இந்த பிள்ளை தனியா நின்றுட்டு இருக்கு? இவங்க ரெண்டு பேரையும் பார்த்தாலும் திருட்டு பசங்க மாதிரி இருக்க. இவங்க கிட்ட பேசிட்டு இருக்கு இந்த பிள்ளை. என்ன பேசுறாங்கன்னு கேட்டு பார்க்கலாம். பாப்பா, நான் சொல்றதை கேளு. இதுல தனியா நின்னா யாராவது உன்னை புடிச்சிட்டு போயிருவாங்க. பேசாம எங்க கூட வந்துரு, உன்னை கொண்டு போய் உங்க வீட்டுல விட்டுறோம். அப்புறம் பிக் பாக்கெட் அடிக்கிறவங்க உன்னோட நகையெல்லாம் எடுத்துட்டு போதுக்கு ஒரு கும்பல் வரும். மாதிரி உன் கிட்னியை அறுத்துட்டு போதுக்கும் ஒரு கும்பல் வரும். இதெல்லாம் வேண்டான்னா எங்க கூட பேசாம வா, உங்க அம்மா கிட்ட கொண்டு போய் விட்டுருவேன். ஓ, இதுதான் பிளானா? ஏமா தங்கச்சி, உன்னை அங்க நிக்க சொன்னா நீ இதுல என்ன பண்ணிட்டு இருக்க?
இவன் யாரு?
டேய், இவன் யாருடா புதுசா? என்ன ஹைட்டு?
பாஸ் பாஸ் வாங்க போயிருவோம். அந்த பிள்ளைய தங்கச்சின்னு கூப்பிடுறான்னா அந்த பிள்ளைக்கு அண்ணனா தான் இருக்கும். அப்புறம் நம்மளை பிடிச்சி போலீஸ்ட்ட கொடுத்தா அடுத்த ஆறு மாசம் ஜெயிலும் கழியும் தான். அதனால வாங்க ஓடி போயிருவோம்.
என்ன யாருன்னே நீங்க இந்த பிள்ளைகிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க? அது வந்து இந்த பிள்ளை வந்து அவங்க அம்மா அப்பாவை, அதாவது என்ன, அந்த கூட்டத்துக்குள்ள எல்லாரையும் மிஸ் பண்ணிக்கிட்டான். அதனால கூட்டிட்டு போய் அவங்க வீட்லயே விட்டுறலாம்னு நினைச்சோம். நல்லது பண்ணலாம்னு நினைச்சோம் தம்பி. நீங்க ஒன்றும் நல்லது பண்ணி கிழிக்க வேண்டாம், இது என் தங்கச்சி தான், போங்க. ஓ அப்படியா, சரி சரி.
பாஸ் வாங்க ஓடிடுவோம்.
யாரு நீங்க இங்க தனியா நின்றுட்டு இருக்கீங்க?
அதை நான் கேட்கணும், நீங்கள் யாரு?
நான் நான் திருவிழா பக்கம் வந்தேன். ஆமா, அவங்க என்ன சொல்லிட்டு இருந்தாங்க உங்ககிட்ட?
நானும் என் ஃபேமிலி கூட திருவிழா பார்க்கலான்னு தான் வந்தேன். திடீர்னு அவங்க யாரையுமே காணும், கூட்டத்துக்குள்ளே போயிட்டாவ. அதனால தான் கோயிலுக்கு வருவாங்கன்னு இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்போ தான் அந்த ரெண்டு அங்கிளும் நான் உங்கள் அம்மா கிட்ட கொண்டு போய் விடுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஹெல்ப் பண்ண தான் வந்தாங்க ரெண்டு பேரும்.
ஐயோ கடவுளே, அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துட்டுமே தெரியுது திருட்டு கும்பல் அப்படின்னு.
என்ன திருட்டு கும்பலா?
ஆமா, அவனுங்க மூஞ்சி மொழியும் சரி கிடையாது. இப்படி கூட்டத்துல யாராவது வந்து ஹெல்ப் பண்றேன்னு கேட்டா அவங்க கூட போயிடுறதா? சரி, உங்ககிட்ட ஃபோன் இருக்கா? ஃபோன் இருந்துச்சுன்னா உங்க அம்மாவையோ யாரையாவது கூப்பிட்டு பாருங்களேன்.
எனக்கிட்ட ஃபோனே இல்லை.
இந்த காலத்துல ஃபோன் இல்லாம ஒரு பிள்ளையா?
நான் ப்ளஸ் ஒன் தான் படிக்கிறேன். இப்போவே எனக்கு ஃபோனெல்லாம் வாங்கி தர மாட்டாவ.
சரி, உங்க வீட்டோட நம்பர் சொல்லு, நானாவது உனக்கு ஃபோன் பண்ணி தரேன்.
அது வந்து அது
இவன் யார்கிட்ட பேசிட்டு இருக்கான்?
தெரியாதவங்க கிட்ட ஃபோன் நம்பரு பேரெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு எங்கள் அம்மா சொல்லியிருக்காவ.
ம் ம்
மச்சான் யாருடா? ஜுவானி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
எது ஜுவானியா?
தள்ளுடா.
ஏய், இதுவாடா உன் ஜுவானி?
ஆமாடா. ஜுவானி, நீங்க என்ன பண்ணிட்டு இருக்க? அதுவும் தனியா?
நீங்களா? நான் அம்மா எல்லாரும் கூட தான் வந்திருந்தேன். திடீர்னு அவங்க யாரையுமே காணோம். அதனால கோயிலுக்கு எதுவும் வருவாங்கன்னு நினச்சி இங்கே வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
மச்சான், உனக்கு எப்படிடா இவ்வளோ தெரியும்?
எனக்கு எப்படி தெரியும்? நான் இங்கே வரும்போது ரெண்டு திருட்டு பையனுங்க இவங்க கிட்ட வம்பிழுத்துட்டு இருந்தாங்க. யாரு என்னன்னு தெரியல, அதான் அவனுங்க ரெண்டு பேரையும் பேசி சொல்லி விட்டுட்டேன்.
ஜுவானி, அவங்க கூட வந்தேன்னா கேர்ஃபுல்லாக நின்று இருக்க வேண்டியதானே?
நான் அவங்க கூட தான் போயிட்டு இருந்தேன். திடீர்னு கூட்டத்துக்குள்ளே போயிட்டவ. எனக்கு அவங்க பின்னாடி போக முடியல. எல்லாரும் என்னை பிடிச்சி தள்ளிட்டவ பின்னாடி.
சரி ஃபீல் பண்ணாத. சரி நீ ஃபீல் பண்ணாத, நான் எங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணுங்க.
அவங்க யாரு?
ஐயோ சாரிம்மா, இது என் ஃப்ரெண்டு தினேஷ். உனக்கு தெரியும்ல, நான் சொல்லியிருக்கேன்ல.
ஓ, இவங்க தான் தினேஷ் அண்ணாவா? ஹாய் அண்ணா.
என்ன தங்கச்சி இப்போ அண்ணான்னு கூப்பிடுற? கொஞ்சம் முன்னாடி பேரு கேட்ட, ஃபோன் நம்பர் கேட்ட, எதுவுமே தரல.
சாரிண்ணா, நீங்கள் யாருன்னு எனக்கு தெரியாதல்ல, அதனால தான். தெரியாதவங்களுக்கு எப்படி ஃபோன் நம்பரு நேம்லாம் சொல்கிறது?
பரவாயில்ல, நல்ல பிள்ளையா தான் இருக்கான்.
ஜுவானி, நீ இதிலே நின்றுக்க, நான் எங்கள் அக்காவுக்கு ஃபோன் பண்ணிட்டு நீ இங்கே தான் நிற்கிறேன்னு சொல்லுங்க.
ம் சரி.
இந்த சுவாணி பிள்ளை எங்க போய் தொலைஞ்சதுன்னே தெரியல. எல்லாரும் ஒன்னா வாங்க ஒன்னா வாங்கன்னு எவ்வளவு வாட்டி தான் சொன்னேன்.
சரிக்கா, இந்த கூட்டத்துக்குள்ள தொலைஞ்சு போகலைன்னா தான் அதிசயம்.
சரி சின்ன பொண்ணு, இந்த கூட்டத்துக்கு தொலை இல்லைன்னா தான் அதிசயம். ஒருவேளை யாராவது தொலைஞ்சிட்டீங்கன்னா தெப்ப குளத்துக்கிட்ட வாங்கன்னு தானே சொன்னேன். இந்த நாய் எந்த ஆள போய் தொலைஞ்சதுன்னு தெரியல.
ஏக்கா, சுவாணிக்கிட்ட ஃபோன் இல்லைல்ல?
ஆமா, அவகிட்ட போன் இல்ல. இப்ப எங்க போய் தேடதுக்கு? ஏமா, நான் வேணா போய் பார்த்துட்டு வரட்டா? அப்புறம் நீ தொலைஞ்சு போவ, உன்னை தேடதுக்கு இன்னொருத்தங்க வரணும். அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம், இதுல நின்னு. சின்ன பொண்ணு, நம்ம ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வரலாமா?
ஆ சரிக்கா.
ஏம்மா, நீங்க எல்லாரும் இதுலயே நின்னுக்கோங்க, நான் போய் அவளை தேடி பார்த்துட்டு வாரேன். கோயிலுக்கிட்ட எதுவும் நிப்பாளா என்னன்னு தெரியல. ஆமா, அவ இருக்கும்போது தானே நம்ம கோயிலுக்கெல்லாம் போலான்னு பேசிட்டு இருந்தோம். ஒருவேளை நம்ம அதுல வருவோம்னு சொல்லி அங்கே எதுவும் போய் நிக்காவே என்னமோ. இப்ப எந்த இடத்துல தொலைஞ்சாலும் எப்படிமா தெரியும்? நானும் திரும்பி திரும்பி பிள்ளைங்க வருவா வருவான்னு பார்த்துட்டே தான் வந்தேன். நாம தப்பு பண்ணிட்டோம், இதுங்களை பின்னாடி விடாம முன்னாடி நடந்துட்டேன்னு விட்டுருக்க வேண்டியது. இப்ப எந்த ஆள போனான்னு தெரியல. நம்ம அவன் நிற்கும் போது தானே கோயிலுக்கு போகணும்னு எல்லாம் பேசிட்டு இருந்தோம். அப்புறம் வர வழியில தானே கோயிலுக்கு போண்டா வீடு போய் சேருவோம் அப்படின்னு இது பண்ணோம். சரி ராணியக்கா, நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, நீங்க ரெண்டு பேரும் போய் பார்த்துட்டு வாங்க. ஆ சரி லட்சுமி. ஏக்கா, நீங்க போய் தேடி கண்டுபிடிச்சு பார்த்துட்டு வாங்க. நாங்க இதுல நிக்கிறதுக்கு ஆனா அந்த கரும்பு ஜூஸ் கடைக்கிட்ட நின்று கரும்பு ஜூஸ் குடிப்போம்ல.
நாலு முடிய வச்சுக்கிட்டு முடியல.
ஏன் சின்ன பொண்ணு, நம்ம வெயிலோடி நடந்தோம், தண்ணி தாகமா இருக்கலாம்.
ஏக்கா, பிள்ளைய காணதுக்கு இல்லைன்னு எல்லாரும் டென்ஷனாக இருக்காவ. உனக்கு மட்டும் எப்படி தான் தொண்டைக்குள்ள தண்ணி இறங்குமோ?
இங்கனக்குள்ள எங்கேயா தானே நிப்பா சின்ன பொண்ணு, இதுக்கு டென்ஷன் ஆகிறதுக்கு என்ன இருக்கு? நீங்க போய் பார்த்துட்டு வாங்க, நாங்க ஜூஸ் தண்ணி ஏதாவது குடிச்சிட்டு நிக்கோம். சை, இப்படி ஒரு ஜென்மம். ராணியக்கா, நீங்க போய் பார்த்துட்டு வாங்க. ஆ சரி லட்சுமி. ஏடி, நீங்களும் இதுல பார்த்து எடுத்து நின்னுக்கோங்க, அங்கேயும் இங்கேயும் போகக்கூடாது. ஆ சரிம்மா. ச்சே, எந்த அளவு போனான்னு தெரியலையே. இனி எவ்வளவு நேரம் இதுலயே நிக்கிறதுக்கு? ஏத்தே, நம்ம என்ன அதுல வேணா போய் இருக்கோமா? இல்லைன்னா நீங்க அதுல போய் இருங்க, நாங்க இதுல நின்னுக்கிட்டோம். நம்ம கிட்ட தான் ஃபோன் இருக்குல்ல, கொஞ்சம் அங்கே இங்கேன்னு நின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராணி அக்கா ஃபோன் அடிப்பாவ, இதுல வந்தாச்சு அப்படின்னு. அவகிட்ட ஃபோன் இல்லை, அதனாலதான் எங்க நிக்கான்னு தெரியல. வாங்க, நம்ம வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கணும்னா வாங்கிட்டு இதுல அப்படியே பேசி எடுத்து நிப்போம், அதுக்குள்ள அவங்க வந்துருவாங்க. ஆ சரி லட்சுமி. இவ போக்கும் சரி கிடையாது, பொண்ணும் சரி கிடையாது. இவளுகளெல்லாம் இழுத்துட்டு வந்து நம்ம வீடு போய் சேர்றதுக்கு முன்னாடி நமக்கு போதும் போதும்னு ஆயிருமா.
ஏக்கா, எதுக்குக்கா இப்போ நீங்கள் ஏசிக்கிட்டே வரீங்க? திருவிழான்னா அப்படிதான்க்கா இருக்கும். அந்த பிள்ளை கையில் ஒரு ஃபோன் இருந்துச்சுன்னா இப்போ கூப்பிட்டு கேட்டிருக்கலாம்.
ஆமா, அவ கையில போனை ஒண்ணு கொடுக்கறதான் குறை. போக்கே தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கேன், நீ வேற போனை கொடுக்க சொல்லிட்டு இருக்க. எரிச்சலா தான் வருதுமா. இந்த வெயில எத்தனை வாட்டி அங்கேயும் இங்கேயும் அலைய வேண்டியதா இருக்கு. இல்ல வரதுக்கு முன்னாடியே வீடு போய் சேரலாம்னு நினைச்சோம். இப்ப பாரு எவ்வளவு நேரம் ஆச்சு. நீ எங்கிட்டு போட்டு கடைக்கு போறதுக்கும் ட்ரெஸ் எடுக்கிறதுக்கும் பொங்கல் படி சாமான் வாங்குறதுக்கு.
ஏக்கா, பொங்கல் படியா யாருக்கு?
சின்ன பொண்ணு உன்கிட்ட சொல்ல மறந்துட்டே மாட்டுக்க. வா, இந்த பிள்ளைய ஃபர்ஸ்ட் தேடி கண்டுபிடிப்போம், அதுக்கப்புறம் சொல்லுங்க.
ஆ சரிக்கா, எதோ பண்ணுறீங்க. இந்த நேரத்தில் யார் ஃபோன் பண்ணுறாங்க? ராணிக்கா, ஒரு நிமிஷம் இதுலேயே நின்னுங்க, நான் என் தம்பிக்கிட்ட பேசிட்டு வரேன், ஃபோன் பண்ணுங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, சீக்கிரம் பேச, லேட் ஆயிட்டே இருக்கு.
ஆ சரிக்கா, ஒரே நிமிஷம்.
ஆ என்னடா கார்த்தி சொல்லு. அக்கா நீங்கள் எங்கே இருக்கீங்க? அது ஏன் கேட்குற, நாங்கள் இங்கே தான் திருவிழா கூட்டத்தில் சுவானி இருக்கல்ல, காணாம போயிட்டா, அவளை தேடிட்டு இருக்கோம். அம்மா நீங்கள் எங்கே இருக்கீங்க? வீட்டுக்கு கிளம்பியாச்சா என்ன? இல்லைக்கா, நான் அதை சொல்லதுக்கு தான் கால் பண்ணேன். நானும் தினேஷும் கோயிலுக்கு போயில, கோயிலுக்கு வெளியே தான் நின்னோம். ராம் ஜனனி அப்புறம் அம்மா கீர்த்தி எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்க. அப்போ தான் சுவானி இங்கே பார்த்தோம் கோயில் முன்னாடி நின்றுட்டு இருக்கா. எது, அவள் அங்கே நின்றுட்டு இருக்காளா? ஆமாக்கா, கூட்டத்தில் போகும்போது அவள் மட்டும் மிஸ் ஆகிட்ட போல இருக்கு. நீங்கள் எங்கே போனீங்கன்னு பார்க்கல, அதான் எனக்கு என்ன பண்ணுறது தெரியல, ஃபோனும் இல்லை அப்படின்ட்டு கோயில் முன்னாடி நின்றுட்டு இருந்தா. அதான் உங்களுக்கு ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் பண்ணேன். டேய் உண்மையே சொல்லுடா, நீ தானே கூட்டிகிட்டு போன, அவளா வந்த மாதிரி தெரியலையே. அக்கா நீங்கள் வேற, இந்த கூட்டத்தில் இவ்வளோ நான் தேடி கண்டுபிடிச்சி இழுத்துட்டு வந்து இங்கே நிற்க வச்சிருக்கேன்னா சொல்லுவீங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாதுக்கா, எதிர்ச்சியாக பார்த்தது தான். சரி நீங்கள் டக்குன்னு கோயிலுக்கிட்ட வாங்க. இங்கே உங்களுக்கு வரதுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா நீங்கள் எங்கே நிற்கிறீங்கன்னு சொல்லுங்க, அங்கே கூட்டிகிட்டு வந்துடுறோம். சரி இருடா, ராணி அக்கா இங்கே தான் இருக்காங்க, நான் கேட்டுட்டு சொல்லேன்.
என்னாச்சு சின்ன பொண்ணு?
ராணி அக்கா, சுவானி கோயிலுக்கிட்ட தான் நின்றுட்டு இருக்காளாம்.
இது கோயிலுக்கிட்ட நிக்காளா?
ஆமாக்கா, நம்மளை தேடி அங்கே தான் போயிருக்கா. அவள் இருக்கும்போது நம்ம சொன்னோம்ல கோயிலுக்கு போகணுன்னு, அப்போ ஒரு வேளை நம்ம எல்லாரும் அங்கே தான் வருவோம்னு சொல்லிட்டு அங்கே போய் நிற்கா.
யாரு கூட நிக்கா? உன் தம்பி கூடயா?
ஆ ஆமாக்கா, நம்ம ராம் ஜனனி அப்புறம் எங்கள் சித்தி கீர்த்தி எல்லாரும் கோயிலுக்கு போயிருக்காங்களாம். இவங்க ரெண்டு பேரும் வெளியே நின்றுட்டு இருந்தாங்க. அதாவது கார்த்தியும் அவனோட ஃப்ரெண்டு ஒரு பையன் உண்டு தினேஷ், ரெண்டு பேரும் வெளியே தான் நின்றுட்டு இருந்தாங்க. அப்போ தான் சுவானி அங்கே வந்திருக்கா போல இருக்கு.
அப்படியா? அப்ப வா சின்ன பொண்ணு, கோயிலுக்கிட்ட போலாம்.
இக்கா இந்த கூட்டத்தை பாருக்கா, இந்த தேருக்கு பின்னாடி போகணும், இல்லைன்னா சுற்றி அந்த பக்கமாக போகணும். நான் பேசாமல் அவனை கூட்டிகிட்டு வர சொல்லட்டா தெப்ப குளத்துக்கிட்ட?
அது சரி வராது சின்ன பொண்ணு, அந்த பயலுள் கூட எல்லாம் ஒண்ணு கூட்டு வராண்டா, நாமளே போய் அவளை கூட்டிட்டு வருவோம். எனக்கு அவ அங்க நிக்கதே பக்க பக்கன்னு இருக்கு. யாராவது பார்த்தவன்னா பயலுள் கூட பேசிட்டு இருக்கான்னு சொல்லி தேவையில்லாத கதையை கட்டி விட்டுருவாவ. ஊர்ல இருந்து வர நிறைய பேர் வந்திருக்காங்க தேர் பார்க்கறதுக்கு.
இக்கா என் தம்பி தானக்கா, இந்த கூட்டத்துக்கு எப்படி நம்ம அங்கே வரைக்கும் போகுதுக்கு? அவன் கூப்பிட்டு வந்து விட்டுருவான், நம்ம குளத்துக்கிட்டே போயிடுவோம்.
இப்போ என்ன செய்துக்கு கூட்டு வர சொல்லுவோமா?
இக்கா யோசிக்கிறதுக்கு டைம் இல்லை, நான் அவன்கிட்ட சொல்லட்டா கூப்பிட்டு வரக்கு? நம்ம வீட்டுக்கு போயிட்டு மாதிரி ட்ரெஸ் எடுக்கிறதுக்கெல்லாம் போகணும்லாக்கா.
சரி சின்ன பொண்ணு, அப்ப நம்ம குளத்துக்கிட்ட போவோம், அவனை அங்கே கூட்டிட்டு வர சொல்லு.
ஆ சரிக்கா. ஹலோ கார்த்தி, கார்த்தி சுவானி அப்படியே தெப்ப குளத்துக்கிட்ட கூட்டிகிட்டு வந்துரு. ஆ சரிக்கா, நீங்கள் அங்கே தான் நிற்கிறீங்களோ? ஆ சரி, நான் கூட்டிகிட்டு வரேன். ஆ சரிக்கா, நான் ராமுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு கூட்டிகிட்டு வரேன்.
எங்க அம்மா என்ன சொன்னாங்க? கோவமா இருக்காங்களோ?
கோவமா தான் இருப்பாங்க, பின்ன திடீர்னு கூட்டத்துலேருந்து காணாமல் போயிட்டேன்னா கோவப்படாமல் என்ன செய்வாங்க? எல்லாரும் உனக்காண்டி அங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களாம்.
இப்போ என்ன செய்யுதுக்கு? நாம அங்க போகணுமா இல்லை அவங்க இங்கே வருவாங்களா?
நானே உன்னை கொண்டு போய் விட்டுறேன், ராமுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு போகலாம்.
அப்படியா? சரி அப்போ.
மச்சான் நீ இதில் நிற்கிறியா, எங்கள் கூட வரியா?
இல்லடா, எனக்கும் வீட்டுக்கு போகணும். நீ ராமுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு, அப்போ அவங்க வந்துருவாங்கல்ல. வேணும்னா நீ சோனியா அவங்க கூட விட்டுட்டு அப்படியே என் கூட பைக்லேயே வந்துரு. கார் வேணா ராம் எடுத்துட்டு வருவான்.
பரவாயில்லடா, கீ என்கிட்ட இருக்கு அப்படின்னா அவங்க வர வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். நீ வீட்டுக்கு கிளம்புறேன்னா கிளம்பு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரி மச்சான், அப்போ வா, நானும் அப்படி கிளம்புறேன்.
ஆ சரிடா.